பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல எடுத்த உடனேயே நம்ம மீனாவையும் செந்திலையும் தான் காமிக்கிறாங்க. விடிஞ்சு ஏந்திரிச்ச உடனே நம்ம meena வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஏதாச்சும் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டில் எதுவுமே இல்லை இல்லையா? தூங்கிக்கிட்டு இருக்கிற செந்திலை எழுப்பி போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வாங்க சமைக்கலாம் அப்படின்னு சொன்னா, இங்கேயாச்சும் என்னை நிம்மதியாக தூங்க விடு அப்படின்னு senthil சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம meena சரி நீ படுத்துக்கறா நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே சமைக்கவே இல்லை. நம்ம meena புறப்பட்டு வெளியே போக ரெடியாகவே ஆயிட்டாங்க. அப்போ தான் senthil எழுந்திரிச்சு டைமை பார்த்தா 8:45 ஆயிடுச்சு. ஆமாம் சமைச்சிட்டியா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் எழுப்பி உங்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்னேன், நீங்கள் தான் ஏந்திரிக்கவே இல்லை, அதனால் எதுவுமே சமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம meena கிளம்பி நேராக இங்கே வீட்டுக்கு தான் வராங்க. இங்கே வந்து காலையில் டிஃபனு அதுக்கப்புறம் லஞ்சு எல்லாம் கட்டிக்கிட்டு போகிற முடியோட இங்கே வந்துட்டாங்களாட்டுக்கு. இங்கே gomathi இருந்துக்கிட்டு, ஆமாம் செந்திலுக்கு என்ன சமைச்சு வச்ச அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் சமைச்சு வச்சாச்சு, டிஃபன்லேயும் போட்டு வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏம்மா அங்கே சமைக்கிற, வேணும்னா உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நான் இங்கேயே சமைச்சு வைக்கிறேன், நைட்டுக்கு மதியத்துக்கு காலையில் எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம gomathi சொன்ன உடனே pandiyan இருந்துக்கிட்டு, meena நம்ம வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நீ என்ன வேணும்னாலும் பண்ணு, ஆனால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனான் பாரு, அவனுக்கு இங்கேருந்து எதுவுமே நீ செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம pandiyan ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, meena தான் செந்திலுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்கல இல்லையா, ஆனால் இங்கே வந்து எல்லாமே சமைச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு gomathi பாண்டியனுக்கிட்டையும் meena சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அரசிக்கிட்டையும் raaji வந்து உண்மை என்ன அப்படிங்கிறதே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அப்படியே நம்ம பாண்டியன் ஸ்டோர் மல்லிகை கடையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவளி அப்படிங்கிறதுனால வியாபாரம் சும்மா பிச்சுக்கிட்டு பறக்குதாட்டுக்கு. சட்டுன்னு நம்ம பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நான் வெளியில போயிட்டு வரேன், அதுக்குள்ள நிறைய ஆர்டர் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிருங்க அப்படின்னு நம்ம saravanan கிட்டையும் நம்ம பழனிக்கிட்டையும் சொல்லிட்டு போறாப்புல. இப்ப கடையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம thangamayilum தங்கமயிலோட அப்பாவும் தானே. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போனா கல்லாவில் இருக்கிற பணத்தெல்லாம் இந்த ஆளு திருடிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீ இங்கேயே இரு, நானே எல்லா டெலிவரியும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில போன நம்ம pandiyan வந்துட்டு, ஏண்டா அவ்வளோ வெளியில ஆர்டர் இருக்கு, நீ எதுக்காக இங்கேயே இருக்க அப்படின்னு பழனியை தான் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி போடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ தீபாவளிக்கு வேறையா தங்கமயிலுக்கு சீர் பண்ணணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வேறையா இங்க தங்கமயிலோட அப்பா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.